வணக்கம். நாங்கள் சுய உதவிக்குழு கூட்டங்களில் வழக்கமான உள்ளீடுகளை செய்கிறோம். குழு பரிவர்த்தனையில் இரண்டு தாவல்கள் உள்ளன. குழு சுருக்கம். குழுவில் செய்யப்பட்ட உள்ளீடுகள், வங்கியிலிருந்து என்ன உள்ளீடுகள் செய்யப்பட்டுள்ளன, ரொக்கமாக என்ன உள்ளீடுகள் செய்யப்பட்டுள்ளன என்பதை நாம் பார்க்க முடியும். நீங்கள் மொத்தத்தை காண்பீர்கள். கையில் உள்ள பணம், வங்கியில் உள்ள பணம், உறுப்பினர் வருகை மற்றும் திருப்பிச் செலுத்துதல் ஆகியவற்றை நீங்கள் இங்கே காணலாம். திரும்பி போகலாம். குழு பரிவர்த்தனை பதிவு செய்யும் போது கணக்காளர் ஏதேனும் தவறு செய்தால் திருத்தும் திரையை இங்கே நீங்கள் காண முடியும். முந்தைய கூட்டங்களில் கணக்காளர் ஏதேனும் தவறு செய்திருந்தாலும் அந்த தவறை இங்கேயே சரி செய்யலாம். இங்கே இரண்டு தாவல்கள் உள்ளன. குழு பரிவர்த்தனையில் ஏதேனும் தவறு இருந்தால் அதை சரி செய்ய முடியும். உறுப்பினர் பரிவர்த்தனையில் ஏதேனும் தவறு இருந்தால் உறுப்பினர் பரிவர்த்தனையையும் சரி செய்யலாம். நீங்கள் அனைத்தையும் காட்டு தலைப்பை கிளிக் செய்ய வேண்டும். நீங்கள் உறுப்பினரை தேர்ந்தெடுக்க வேண்டும். நான் அந்த உறுப்பினரை தேர்ந்தெடுத்து விட்டேன் என்று வைத்துக் கொள்வோம். அவருடைய சேமிப்பு வேறு சில உறுப்பினருடன் சேர்க்கப்பட்டதால் அவரிடமிருந்து ரசீது பெற்றார். அந்த ரசீது அவரது கட்டாய சேமிப்பாக இருந்தது. தொகை ஐநூறு ரூபாய். எந்த உறுப்பினரிடமிருந்து அந்த பதிவு செய்யப்பட வேண்டும்? அது அவர்களுடைய சேமிப்பு அல்ல, மீனாவின் சேமிப்பு என்றால் நாம் உறுப்பினரை தேர்ந்தெடுப்போம். அது மீனாவின் பங்கு மூலதனம் என்றும் கட்டாய சேமிப்பு அல்ல என்றும் தலைப்பில் வைத்துக் கொள்வோம். விவரிப்பில் விவரங்களை நீங்கள் கொடுக்கலாம். தவறான உள்ளீடு செய்யப்பட்டதாக நீங்கள் தட்டச்சு செய்யலாம். அது மீனாவின் பங்கு மூலதனம், அஞ்சுவின் சேமிப்பு அல்ல. நீங்கள் விவரங்களை சேமித்தால் தரவு சேமிக்கப்படும். மேலும் திருத்தத் திரையின் மூலம் உங்கள் தவறை திருத்தலாம். இந்த வழியில் குழு பரிவர்த்தனைகளையும் சரிசெய்ய முடியும். அதேபோல் உறுப்பினர்களும் சரிசெய்ய முடியும்.
நன்றி.